ஒரு மோசடியை எவ்வாறு வரையறுப்பது? டிஜிட்டல் யுகத்தில் உங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது? பெருகிய முறையில் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட உலகில் சந்தேகத்திற்கு இடமில்லாத நுகர்வோரை குறிவைத்து மோசடிகள் எங்கும் நிறைந்த அச்சுறுத்தலாக மாறியுள்ளன. இந்த வீடியோவின் குறிக்கோள் மோசடி திட்டங்களுக்கு பலியாவதை கண்டறிந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான அறிவை உங்களுக்கு வழங்குவதாகும். ஊழலை வரையறுப்பது, மோசடி செய்பவர்கள் பயன்படுத்தும் பொதுவான உத்திகள் மற்றும் உங்கள் தனிப்பட்ட மற்றும் நிதி தகவலை பாதுகாக்க நீங்கள் எடுக்கக்கூடிய நடைமுறை படிகளை நாங்கள் விவாதிப்போம். அதன் மையத்தில் ஒரு மோசடி என்பது அதன் இலக்கிலிருந்து பணம் அல்லது மதிப்புமிக்க தகவல்களை சட்டவிரோதமாக பெற வடிவமைக்கப்பட்ட ஒரு நேர்மையற்ற உத்தியாகும். இந்த திட்டங்கள் பெரும்பாலும் முறையானதாகவும் நம்பகமானதாகவும் தோன்றுவதால் அவற்றின் உண்மையான தன்மையை கண்டறிவது கடினமாகிறது. இந்த மோசடிகளில் ஈடுபடுபவர்கள் ஏமாற்றுவதில் வல்லவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையையும் அப்பாவித்தனத்தையும் துல்லியமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஸ்கேமர்கள் தங்கள் இலக்குகளை அடைய பலவிதமான நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். அவை பொதுவாக நிதி ஆதாயம் அல்லது தரவு திருட்டு. அவர்கள் உணர்ச்சிகள், சலனங்கள் மற்றும் அவசரத்தை இரையாக்குகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களை நிதி அல்லது ரகசிய தகவலை ஒப்படைப்பதில் கையாளுகிறார்கள். இந்த முறைகளை புரிந்து கொள்வது அன்றாட சூழ்நிலைகளில் மோசடிகளை அங்கீகரித்து தவிர்ப்பதற்கான முதல் படியாகும். மோசடிகள் பல்வேறு வடிவங்களில் மற்றும் பல சேனல்கள் மூலம் தங்களை வெளிப்படுத்துகின்றன. மின்னஞ்சல்கள் மற்றும் ஆன்லைன் விளம்பரங்கள் மிகவும் பொதுவான திசையன்களாக இருப்பதால் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்கள் மோசடி செயல்பாட்டிற்கான வளமான தளமாகும். இருப்பினும் ஸ்கேமர்கள் தங்கள் இலக்குகளை அடைய தொலைபேசி அழைப்புகள், குறுஞ்செய்திகள் மற்றும் பாரம்பரிய அஞ்சல்களை பயன்படுத்துகின்றனர். ரொம்ப ரொம்ப பொதுவான வகை மோசடி ஃபிஷிங் ஆகும். இதில் குற்றவாளிகள் முக்கியமான தரவை வெளிப்படுத்த பெறுநர்களை ஏமாற்ற நம்பகமான நிறுவனங்களாக காட்டி மின்னஞ்சல்களை அனுப்புகிறார்கள். இந்த மின்னஞ்சல்கள் பெரும்பாலும் நிறுவனங்களின் முறையான தகவல் தொடர்புகளை உண்மையான தோற்றமுள்ள லோகோக்கள் மற்றும் முகவரிகளுடன் உருவகப்படுத்துகின்றன. நீங்கள் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் மோசடியில் சிக்குவதை எளிதாக்குகிறது. மற்றொரு பொதுவான மோசடி போலி ஆன்லைன் ஸ்டோர் ஆகும். அவை கவர்ச்சிகரமான பொருட்களை நம்ப முடியாத விலையில் விற்கின்றன. இந்த மோசடி வலைத்தளங்கள் நுகர்வோரை ஆழமான தள்ளுபடிகள் அல்லது அரிய பொருட்களைக் கொண்டு கவர்ந்திழுக்கின்றன. மேலும் சில சமயங்களில் போலி தயாரிப்புகளை வழங்குகின்றன அல்லது வாங்கும்போது எதுவும் இல்லை. எந்தவொரு பரிவர்த்தனைக்கும் முன் ஆன்லைன் ஸ்டோர்களின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க வேண்டியது அவசியம். முதலீட்டு மோசடிகள் பெரும்பாலும் சிறிய அல்லது ஆபத்து இல்லாமல் அதிக வருமானத்தை உறுதியளிக்கின்றன. ஒரு நபரின் செல்வத்தை விரைவாக அதிகரிக்க விரும்புகிறது. இந்த திட்டங்கள், அதாவது பான்சி திட்டங்கள் மற்றும் விரைவில் பணக்காரர் பெறுதல் திட்டங்கள் போன்றவை, எந்தவிதமான வருமானமும் இல்லாமல் மக்களை ஏமாற்றி தங்கள் பணத்தை முதலீடு செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளன. நினைவில் கொள்ளுங்கள், ஒரு வாய்ப்பு உண்மையாக இருக்க மிகவும் நன்றாக இருந்தால் அது பெரும்பாலும் இல்லை. மோசடிகளின் ஒரு தனித்துவமான அம்சம் உண்மையான சலுகைகளாக காட்டிக்கொள்ளும் திறனாகும். இது வேலை வாய்ப்பாக இருந்தாலும், தொண்டு நிறுவன உதவிக்கான வேண்டுகோளாக இருந்தாலும் அல்லது போட்டியில் வெற்றி பெற்றாலும் மோசடி செய்பவர்கள் அதை முறையானதாக காட்டுவதற்காக தங்கள் ஆடுகளத்தை உருவாக்குகிறார்கள். நம்பகமான தொனியை ஏற்றுக்கொள்வது அல்லது பழக்கமான செய்திகளை பயன்படுத்துவது போன்ற நம்பிக்கையை உருவாக்க உளவியல் தந்திரங்களை பயன்படுத்துகிறார்கள்.
மோசடி செய்பவர்கள் மனித உணர்வுகளை சுரண்டுவதில் வல்லுநர்கள். பயம், அவசரம் அல்லது உற்சாகத்தை தூண்டுவதன் மூலம் அவர்கள் அவசர முடிவுகளை எடுக்க பாதிக்கப்பட்டவர்களை அழுத்தம் கொடுக்கிறார்கள். அவர்களின் வலையில் விழுவதை தவிர்க்க அமைதியாக இருப்பதும் நிலைமையை விமர்சன ரீதியாக மதிப்பீடு செய்வதும் அவசியம். மோசடிகளுக்கு எதிரான சிறந்த பாதுகாப்பு தெரிவிக்கப்பட வேண்டும். சமீபத்திய மோசடி தந்திரோபாயங்கள் மற்றும் எச்சரிக்கை அறிகுறிகளை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் மோசடி திட்டங்களுக்கு எளிதில் பாதிக்கப்படுவீர்கள். அறியாமையை சாதகமாக பயன்படுத்தும் மோசடி செய்பவர்களை எதிர்கொள்ளும் போது அறிவு சக்தி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மின்னஞ்சல், செய்தி அல்லது இணையதளத்துடன் தொடர்பு கொள்வதற்கு முன் அதன் நம்பகத்தன்மையை எப்போதும் சரிபார்க்கவும். முறையான தொடர்பு விவரங்கள், சரிபார்க்கப்பட்ட முத்திரைகள் அல்லது பிராண்ட் நிலைத்தன்மை போன்ற குறிகாட்டிகளை தேடுங்கள். சந்தேகம் இருந்தால் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த நம்பகமான ஆதாரங்களை பயன்படுத்தி நிறுவனம் அல்லது தனிநபரை நேரடியாக தொடர்பு கொள்ளவும். உண்மையாக இருக்க மிகவும் நல்லதாக தோன்றும் ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் சிவப்பு கொடிகளால் சிக்கியுள்ளன. நம்ப முடியாத தள்ளுபடிகள், செயல்பட வேண்டிய அவசரம் அல்லது முன்கூட்டியே பணம் செலுத்துவதற்கான கோரிக்கைகள் ஆகியவை சாத்தியமான மோசடிகளின் சிவப்பு கொடிகளாகும். இந்த வகையான சலுகைகளை சந்தேகம் மற்றும் சரியான விடாமுயற்சியுடன் அணுகவும். சந்தேகத்திற்கிடமான மோசடியை நீங்கள் கண்டால் மற்றவர்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை தணிக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதை புகாரளிக்கவும். பல நிறுவனங்கள் மோசடிகளை புகாரளிக்க அர்ப்பணிக்கப்பட்ட சேனல்களை கொண்டுள்ளன. மேலும் அவற்றை கண்காணிப்பது குற்றச் செயல்களை தடுக்க உதவும். நிதி அபாயத்தை குறைக்க பாதுகாப்பான கட்டண முறைகளை பின்பற்றவும் மற்றும் உங்கள் கணக்கு அறிக்கைகளை தொடர்ந்து கண்காணிக்கவும். ஆன்லைன் வாங்குதல்களுக்கு டெபிட் கார்டுகளுக்கு பதிலாக கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தவும், ஏனெனில் அவை மோசடிக்கு எதிராக சிறந்த பாதுகாப்பை கொண்டுள்ளன. கூடுதலாக, சந்தேகத்திற்கிடமான செயல்பாட்டை விரைவாக கண்டறிய பரிவர்த்தனை அறிவிப்புகளை இயக்கவும். உங்கள் தனிப்பட்ட தகவல் மதிப்பு மிக்கது மற்றும் அதை பாதுகாப்பது முன்னுரிமையாக இருக்க வேண்டும். ஆன்லைனில், குறிப்பாக பொதுவில் தனிப்பட்ட தரவை பகிரும்போது கவனமாக இருங்கள். வெவ்வேறு கணக்குகளுக்கு வலுவான, தனித்துவமான கடவுச்சொற்களை பயன்படுத்தவும் மற்றும் கூடுதல் பாதுகாப்பை சேர்க்க முடிந்தவரை இரு காரணி அங்கீகாரத்தை இயக்கவும். தனிப்பட்ட தகவலுக்கான கோரப்படாத கோரிக்கைகள், தகவல் தொடர்புகளில் தொழில்முறையின்மை அல்லது விரைவான முடிவுகளை எடுப்பதற்கான அழுத்தம் போன்ற பொதுவான மோசடி குறிகாட்டிகளுடன் உங்களை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். மோசடிகளை தவிர்ப்பதற்கு அங்கீகாரம் முக்கியமானது. சில நேரங்களில் உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். ஏதாவது விசித்திரமாக தோன்றினால் நிலைமையை மறுபரிசீலனை செய்ய ஒருபடி பின்வாங்கவும். எதிர்பாராத முன்மொழிவுகள் அல்லது கோரிக்கைகளின் செல்லுபடியை கேள்விக்கு பயப்பட வேண்டாம். ஆன்லைனில் ஷாப்பிங் செய்யும் போது அல்லது வங்கிச் சேவையில் ஈடுபடும் போது நீங்கள் பாதுகாப்பான இணையதளங்களில் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை செய்ய URL இல் HTTPS உள்ளதா அல்லது முகவரி பட்டியல் பூட்டு ஐகான் தோன்றுகிறதா என்பதை சரிபார்க்கவும். பாதுகாப்பான தளங்கள் உங்கள் தரவை என்கிரிப்ட் செய்து மோசடி செய்பவர்களால் குறுக்கிடுவதை குறைக்கும்.
மோசடிகளை குறிப்பிடும் போது அலாரத்தை ஒலிப்பது போன்ற விழிப்புடன் இருப்பதற்கான மனக்குறிப்புகளாக ஒலி விளைவுகள் உதவும். உள் எச்சரிக்கை அமைப்பை வளர்ப்பது எச்சரிக்கையான அணுகுமுறையை பராமரிக்க உதவுகிறது. காட்சி கதை சொல்லல் மோசடிகளுக்கு எதிரான எச்சரிக்கையை திறம்பட தெரிவிக்கும். இணைய பாதுகாப்பை பற்றி பேசும் அக்கறையுள்ள நுகர்வோர் மற்றும் குடும்பங்களின் படங்கள் தனிநபர்கள் மற்றும் சமூகங்களில் மோசடிகள் ஏற்படுத்தக்கூடிய உண்மையான தாக்கத்தை நினைவூட்டுகின்றன. சரிபார்க்கப்பட்ட ஆதாரங்கள் போன்ற திரையில் உள்ள உரை முக்கியமான தகவல்களின் காட்சி வலுவூட்டலாக செயல்படுகிறது. முக்கிய செய்திகளை முன்னிலைப்படுத்துவது தக்கவைப்பு மற்றும் விழிப்புணர்வை ஊக்குவிக்கிறது. இணையத்தில் பாதுகாப்பான கொள்முதல் செய்வதற்கான சில குறிப்புகளை மனதில் கொள்ளுங்கள். விற்பனையாளரின் மதிப்புரைகளை சரிபார்க்கவும், தொடர்பு தகவலை சரிபார்க்கவும், நன்கு அறியப்பட்ட அல்லது புகழ்பெற்ற தளங்களிலிருந்து மட்டுமே வாங்கவும். தெரியாத இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும். எப்போதும் உங்கள் உலாவியில் இணைய முகவரியை தட்டச்சு செய்யவும். ஃபிஷிங் மோசடிகளை தவிர்க்க மின்னஞ்சல் பாதுகாப்பு அவசியம். எதிர்பாராத இணைப்புகள் அல்லது இணைப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள், குறிப்பாக அவை தெரியாத அனுப்புநர்களிடமிருந்து வந்தால். மின்னஞ்சல் முகவரியில் முரண்பாடுகள் உள்ளதா என ஆராய்ந்து ஏதேனும் வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கவும். டிஜிட்டல் உலகில் அடையாளத்தை உறுதிப்படுத்துவது இன்றியமையாதது. சரிபார்க்கப்பட்ட தகவல் தொடர்பு சேனல்களை பயன்படுத்தவும், மேலும் முக்கியமான பரிவர்த்தனைகள் அல்லது கோரிக்கைகளுக்கு அழைப்புகள் அல்லது வீடியோ அழைப்புகள் மூலம் கூடுதல் சரிபார்ப்பை எப்போதும் பெறவும். ஒரு குற்றத்தை நேரில் பார்ப்பது போல மோசடிகளை புகாரளிப்பது அவற்றின் பெருக்கத்தை தடுக்க அவசியம். மோசடி பற்றிய விவரங்களை அதிகாரிகளுக்கு வழங்குவது மற்றவர்களை பலியாகாமல் பாதுகாக்க உதவுகிறது மற்றும் மோசடி செய்பவர்களை தடுக்க உதவுகிறது. அவ்வப்போது இணைய பாதுகாப்பு நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுவது நன்மை பயக்கும். அவர்களின் நுண்ணறிவு மற்றும் சிறந்த நடைமுறைகள் பற்றிய ஆலோசனைகள் ஆன்லைன் பாதுகாப்பை பற்றிய உங்கள் புரிதலை கணிசமாக மேம்படுத்தும். மோசடிகள் பற்றி நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சக ஊழியர்களுடன் உரையாடலை தொடங்குங்கள். அறிவு மற்றும் அனுபவங்களை பகிர்வது தகவல் அறிந்த நுகர்வோரின் சமூகத்தை வளர்க்கலாம். மேலும் மோசடி செய்பவர்கள் வெற்றி பெறுவது மிகவும் கடினம். ஒரு மோசடியில் இருந்து மீள்வது எப்படி அல்லது தனிப்பட்ட தரவை பாதுகாப்பதற்கான சிறந்த நடைமுறைகள் போன்ற பொதுவான மோசடி வினவல்களுக்கு தீர்வு காண்பதன் மூலம் முக்கியமான தகவலை பரப்ப உதவுங்கள். தொழில்நுட்பத்தை பற்றி அதிகம் தெரியாதவர்கள்தான் மோசடிகளுக்கு ஆளாகிறார்கள் என்று நம்புவது போன்ற கட்டுக்கதைகளை அகற்றவும். மோசடி செய்பவர்கள் அதிநவீன தந்திரோபாயங்களை பயன்படுத்துகின்றனர். இது மிகவும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள் கூட சரியான எச்சரிக்கையின்றி கவனிக்க முடியாது. மோசடிகள் நிதி இழப்புகளை கடந்து சமூகங்களின் கலாச்சார கட்டமைப்பை பாதிக்கின்றன. அவர்கள் நம்பிக்கையின்மையை விதைக்கலாம் மற்றும் நுகர்வோரை பாதுகாக்கும் அமைப்புகளில் நம்பிக்கையை சிதைக்கலாம். சமூகத்தின் மீதான நம்பிக்கையை பாதுகாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்துவது முக்கியம். ஃபிஷிங் திட்டங்களின் அதிநவீனம் அல்லது செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு போன்ற மோசடி தந்திரங்களில் தற்போதைய போக்குகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களை பற்றி அறிந்திருப்பது உங்கள் தயார் நிலையை மேம்படுத்துகிறது. சாம் வைரஸ் தடுப்பு மென்பொருள் அல்லது பாதுகாப்பான உலாவிகள் போன்ற வலுவான தொழில்நுட்ப பாதுகாப்புகளில் முதலீடு செய்யுங்கள். சைபர் ஸ்பேஸில் பதுங்கியிருக்கும் பல அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்த கருவிகள் அத்தியாவசியமான தற்காப்பு தடையை வழங்குகின்றன.
மோசடி செய்பவர்களை தடுக்கவும் வழக்கு தொடரவும் சட்ட கட்டமைப்புகள் உள்ளன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மோசடி சட்டங்கள் கடுமையானவை மற்றும் அவற்றை புகாரளிப்பது நீதி வழங்கப்படுவதை உறுதிப்படுத்த உதவும். கல்வியும் விழிப்புணர்வும் மோசடிகளுக்கு எதிரான உங்கள் கேடயங்கள். புதிய அச்சுறுத்தல்களை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கும் பாதுகாப்பான நடைமுறைகள் குறித்த உங்கள் அறிவை தொடர்ந்து புதுப்பிப்பதற்கும் உறுதியளிக்கவும். மோசடிகளின் பல பரிமாண இயல்புக்கு ஒரு கூட்டு உணர்வு தேவைப்படுகிறது. இந்த வீடியோவையும் அதன் முடிவுகளையும் மற்றவர்களுடன் பகிர்வது பாதுகாப்பு வலையமைப்பை விரிவுபடுத்துகிறது மற்றும் சமூகத்தின் பாதுகாப்பை பலப்படுத்துகிறது. உங்கள் சமூகத்தில் பாதுகாப்பான நடைமுறைகளை ஏற்றுக்கொள்வதற்கும் பகிர்வதற்கும் உறுதியளிக்கவும். எச்சரிக்கைக்கான இந்த அர்ப்பணிப்பு ஒரு சிற்றலை விளைவை ஏற்படுத்தும் மற்றும் மோசடிகளை எதிர்க்கும் சூழலை உருவாக்கலாம். மோசடிகளின் உலகம் அச்சுறுத்துவதாக தோன்றினாலும் தகவலறிந்த நுகர்வோர் குறிப்பிடத்தக்க சக்தியை கொண்டுள்ளனர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் அறிவு மற்றும் செயலில் உள்ள நடவடிக்கைகள் மோசடி நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒரு வலிமையான தடையாக அமைகின்றன. முடிவில் மேலும் வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவுக்காக இந்த வீடியோவின் முடிவில் வழங்கப்படும் கூடுதல் ஆதாரங்களை ஆராய உங்களை அழைக்கிறோம். அறிவு என்பது நுகர்வோர் பாதுகாப்பின் மூலக்கல்லாகும். ஒன்றாக சேர்ந்து மோசடி செய்பவர்களின் ஏமாற்றும் திட்டங்களை நாம் முறியடிக்க முடியும். கவனமாகவும் பாதுகாப்பாகவும் இருங்கள். ஓகே, இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ள தயங்க வேண்டாம். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.